Mahaperiyava திருவடிகளே சரணம். ஓம் காஞ்சி வாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஒரு பக்தர் மகாபெரியவா கிட்ட காக்கைக்கு உணவு வைக்கிறது எப்படி, என்ன வைக்கலாம், எந்த டைமில் வைக்கலாம், ஏன் அதை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி கேட்டுட்ருப்பார். அவருக்கு மகாபெரியவா என்ன பதில் சொன்னாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாரத்தில் ஒரு நாள் மகா பெரியவாவை பார்க்கறதுக்கு ஒரு பக்தர் வரார். பக்தர் வந்துட்டு, பெரியவா எல்லாரும் என்ன காக்காவுக்கு சாப்பாடு வை, காக்காவுக்கு சாப்பாடு வைன்னு சொல்கிறாங்க. ஏன் பெரியவா நான் வைக்கணும், எதுக்கு வைக்கணும், எப்படி வைக்கணும், என்ன செய்யணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வியை அடுக்கிக்கிட்டே போகிறார். நிறுத்து நிறுத்து, என்ன உனக்கு இப்போ பிரச்சனை, காக்காவுக்கு நீ ஏன் சாப்பாடு வைக்கணும் அதானே? நம்ம புராதன இதுபடி என்ன சொல்லுவோம், காக்கை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். அப்போ நம்ம முன்னோர்களுக்கு சாப்பாடிட்டோம் அப்படின்னா அவங்க திருப்தி அடைவாங்க. அவங்க திருப்தி அடைஞ்சாங்கன்னா நம்மளை வாழ்த்துவாங்க. அப்போ நம்ம வீட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தருக்கு மகா பெரியவா சொல்கிறாங்க. திரும்பி அந்த பக்தர் கேட்குறார், என்னென்னலாம் வைக்கலாம் பெரியவா, எந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எப்போ வேணாலும் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். காக்கைக்கு உணவு அப்படிங்கிறது நீ எதை வச்சாலும் காக்கா சாப்பிடும். ஆனால் நீ சாப்பிட்டு மீதி இருக்கிற எச்சில் சாப்பாட்டை காக்காவுக்கு வைக்காது. நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த சாப்பாட்டை காக்காவுக்கு ஒரு உருண்டை வச்சிரு. இல்லை நீங்கள் சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சோண்டு ஒரு கரண்டி எடுத்து காக்கைக்குன்னு தனியாக எடுத்து வச்சிரு. அதை கொண்டு போய் நீ காக்காவுக்கு வை. நீயா வந்து சாப்பிட்டுட்டு கொண்டு போய் மிச்சத்தை வைக்காது, அது சாபமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்கிறாங்க. திரும்பி என்ன சொல்கிறாங்க பெரியவா அப்படின்னா, பிஸ்கெட் இருக்கும்ல, இனிப்பு போட்ட பிஸ்கெட், அந்த பிஸ்கெட்டை காலையில் போடு. காக்கா வந்து காலையிலே எந்திரிச்சிரும். நம்மளாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காக்கா எந்திரிச்சிரும். 3-4 மணிக்கெல்லாம் காக்கா எந்திரிச்சிரும். அந்த நேரத்தில் நீ காக்கைக்கு பிஸ்கெட்டை போடு. அந்த காக்கா அதை சாப்பிட்டுட்டு உன்னை மனதார வாழ்த்தும். என் பசிக்கு நீ உணவிடுற, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அது வாழ்த்தும். நீ எப்போ வேணாலும் போடலாம், மத்தியானம் போடலாம், சாயந்தரம் போடலாம். ஆனால் காலையில் அதுக்கு நீ உணவிட்டேன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தோட உன்னை வாழ்த்தும். சந்தோஷத்தோட நம்மளை யார் வாழ்த்துனாங்கன்னாலும் நமக்கு அந்த வாழ்த்து வந்து சேரும். அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா அந்த பக்தருக்கு சொல்கிறாங்க. இனி இந்த எல்லாம் சாப்பாடு வைக்கிற அப்படின்னா உன்னுடைய குழப்பமான மனநிலை வந்து முதல்ல மாறும்.
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதை செய்யறதா அதை செய்யறதான்னு எப்போ பாரு குழம்பிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து சீக்கிரமாக வெளியில் வரலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போக ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் சாப்பாடு வச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீரதை நம்மளால் பார்க்க முடியும். ஒரு காக்கா வருது, ரெண்டு காக்கா வருது அப்படின்லாம் நீ யோசிக்காத. முதல்ல நீ வச்சுட்ட அப்படின்னா அடுத்த நாள் தன்னால் அது ஓடி வரும் உன்னை பார்த்துட்டு. அதுக்கு நமக்கு தான் எந்த காக்கான்னு அடையாளம் தெரியாது, ஆனால் காக்காவுக்கு நம்மளை நல்லாவே அடையாளம் தெரியும், தன்னால் ஓடி வந்துடும். ஸோ ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.